உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நான் பேசப்போவது புரட்சியாளர் வ.உ.சிதம்பரனார் அவர்களை பற்றி. வ.உ.சிதம்பரனார் என்பது ஒரு பெயர் மட்டுமில்லை, அது ஒரு போராட்டத்தின் ஒளி. 1872ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் ஓட்டப்பிடாரத்தில் பிறந்தார். சிறு வயதிலேயே தன்னம்பிக்கை, நீதிக்கான தீவிர உணர்வு கொண்டிருந்தார். தமிழ் மீது அளவற்ற பாசம் கொண்டவர். வ.உ.சிதம்பரனார் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பெரிய மாற்றம் கொண்டு வந்தது எங்கு தெரியுமா? 1906ஆம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக தூத்துக்குடி துறைமுகத்தில் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை ஆரம்பித்தார். இந்தியர்கள்தான் இந்தியர்களுக்கான கப்பலில் பயணம் செய்ய வேண்டும் என்ற கனவு. இதுதான் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சகிக்கவில்லை. அவரை புறக்கணித்தார்கள், தடை செய்தார்கள், பயமுறுத்தினார்கள். ஆனால் வ.உ.சி ஒருபோதும் பின்வாங்கவில்லை. இதற்கு பின் நடந்தது வரலாற்றின் மறக்க முடியாத ஒரு தியாகம். வ.உ.சிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தார்கள். காலையில் 6 மணி முதல் இரவு 6 மணி வரை மாடு கூட இழுக்க திணறும் செக்கை அவர் இழுத்தார். ஆனாலும் அவர் நொறுங்கவில்லை. நான் இன்றைய தியாகத்துக்காக வருந்தவில்லை, இந்தியாவின் சுதந்திரத்துக்காக என் உயிரையே கொடுக்க தயார் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லியவர். விடுதலைக்கு பிறகும் அவருடைய சொத்து, புகழ் பின்னே அவர் செல்லவில்லை. இவர் இந்தியர்களுக்காக இவ்வளவு செய்தும் அவருடைய கடைசி காலத்தில் பணமில்லாமல் பஞ்சத்தில் வாடி அவருடைய உயிரை நீத்தார். இந்தியர்கள் தங்களுக்காக போராடினவர்களை அன்றும் இன்றும் மறக்கத்தான் செய்கிறார்கள். இனியேனும் வ.உ.சியின் புகழை போற்றுவோம். தமிழர் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க. நன்றி, வணக்கம்.